அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருப்பத்தூரில் நண்பனின் 2 குழந்தைகளை கடத்தி கொன்றவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நண்பரின் 2 பிள்ளைகளை கடத்தி கொலை செய்த கட்டட கான்ட்ராக்டர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் நரபலி கொடுக்கப்பட்டார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோபியிடம் கேட்கலாம். கோபி, முழுமையான விவரங்கள்.
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சிங்கல்பாடி ஏரிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த வசந்த்குமார் என்பவர் கட்டிட கான்ட்ராக்ட் தொழில் நடத்தி வருகிறார். இவருடைய நண்பர் யோகராஜ் என்பவர் திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் பகுதியைச் சேர்ந்தவர். இருவரும் நண்பர்கள். இந்நிலையில் கட்டிட கான்ட்ராக்டர் வசந்த்குமார் என்பவர் திருமணமாகி ஓராண்டு ஆகியுள்ளது. இவர்கள் மனைவி பிரிந்து 3 மாதமாக சில மன அழுத்தத்தில் இருந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாலை நண்பரான யோகராஜ் வீட்டிற்கு சென்று அவருடைய நண்பர் பல மணி நேரம் ஆகியும் குழந்தைகளை மீண்டும் கூட்டி வராததால் அவர் யோகராஜ் அவருடைய நண்பர் வசந்த்குமாருக்கு போன் மூலம் தொடர்பு கொண்டு பார்த்தபோது அவர் போன் சுவிட்ச் ஆஃப் ஆனது. உடனடியாக இவர்கள் ஆம்பூர் நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் போலீசார் உடனடியாக வாகன தணிக்கையில் ஈடுபட்டு 2 குழந்தைகளை கடத்தி சென்றதாகவும் பல மணி நேரம் ஆகியும் வராததால் காவல்துறையினருக்கு எச்சரித்துள்ளனர். உடனே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் வசந்த்குமாருடைய செல்போனை தொடர்பு கொண்டு பார்த்தபோது அவருடைய மொபைல் அவர் இருக்கிற செங்கல்பாடி பகுதியில் இருப்பதாகவே காட்டியுள்ளது. உடனடியாக அந்த பகுதியில் இருசக்கர வாகனத்தில் இந்த குழந்தைகளை அமர வைத்து சுற்றி திரிந்துள்ளனர். அப்பவே பொதுமக்கள் இந்த குழந்தை யார் என்று தெரியவில்லை என கேட்டுள்ளனர். சில கொஞ்ச நேரம் கழித்து அந்த கிராமத்தில் கோவில் அருகாமையில் அந்த குழந்தைகளை இறந்த நிலையில் அருகாமையில் இந்த வசந்த்குமாரை கண்ட பொதுமக்கள் அவர்களை பிடிக்க முயன்ற போது அங்கிருந்து தப்பிச் சென்றார். உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனே சம்பவ இடத்திற்கு வந்து திருப்பத்தூர் ஆம்பூர் காவல்துறையினரும் குடியாத்த காவல்துறையினரும் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பொதுமக்கள் உதவியுடன் அந்த பகுதியில் இரவு முழுவதும் தேடிக்கொண்டிருந்த போது அந்த கோவில் அருகாமையில் அவருடைய உறவினர் பாட்டி வீட்டில் பதுங்கியிருந்தார். அவரை கைது செய்து ஆம்பூர் காவல்துறையினர் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இது சம்பந்தமாக உறவினர்கள் வந்து இந்த கோவில் அருகாமையில் 2 குழந்தைகளையும் இறந்ததாக கண்டவுடன் நரபலி கொடுத்தாரா என வந்து அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோபி. ஆம்பூர் அருகே மாதனூரில் கட்டடத் தொழிலாளி யோகராஜின் பிள்ளைகளை கடத்தி கொலை செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் நரபலி கொடுக்கப்பட்டதா என்ற கோணத்தில் தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சியும் வெளியாகியுள்ளது.